மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடி முடியும் நீ. மதியும் நிரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ. பெண்ணும் நீ யானும் நீ பல்லுயிர் குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழொனாகிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடிகள் என்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோட இந்திரர் 18 முனியட்ட பாலர்களுமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடு உனை பாட இனி நாடு இது வேலை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலை என்ற ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற இடிகரையில் பந்த பாசங்களெனும் தாபமாம் பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனே இவ்வண்ணமாய் இடையென்று கடன் என்று ஏன் என்று கேளாத இருப்பதுன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பள்ள மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல ஜாலமல்ல அம்பு குண்டுகள் விளங்க மொழிய மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலி பாணியும் கோரர்கர் வல்லவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது நடிவிட்டு விலகாத நிலை நிற்க ஏதுலகு கூற வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தமும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழு ஏனளித்தாய் சொல்ல இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாலயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியதுகை மோனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாயினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமையே ஆகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள்.
பாரறிய மனைவிக்கு பாதையோடு நீந்த நீ பாலகனை காக்கோனாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்தனி என் கோரைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தைகள் என ஈன்றதற்கழுவனோ அறிவில்லாததற்கழுவனோ. அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ. முன் பிறவிக்கென்ன வினை செய்து நின்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ. முன்னிலின் வினை வந்து மூழும் என்றழுவனோ முக்தி வரும் என்றுணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்ன என்றழுவனோ. தையலர் கழுவனோ மெய்வளர்க்கு அழுவனோ தரித்திர திசை கழுவனோ. இன்னுமென பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயா உன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கண்ணியர்கள் பழி கொண்டேனோ. கடனென்ற பொருள் பறித்தே வயிறறித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ. தான் என்று கருவித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ. வடிவு போலே பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ. ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருள்வாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி. தனமலை குவித்தென்ன கண பெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டும் என்ன. சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன. சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பழனி மனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறவென்றதான் உன்னிரு பாதம் பிடிப்பேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கள்ளோ இரும்போ பெரும்பாறையோ, இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ. என் அன்னை மோகமோ இது வெண்ண கோபமோ இதுவோ உன் செய்கைதானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உன்னை அடுத்தும் கெடுவனோ. ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்று பார்மா பெற்றவையா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரே சற்றென கொள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27 பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற சீடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழுபனாக்கி சிறிய வள மருவு முனி சாமி என்னை ஆழ்வதுன் ஆழ்வதுன் கடை கண்கான்.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வானடராஜனே. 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 ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, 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 நடராஜனே, நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.